அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொத்தவிளை பீச்சு பக்கத்தில், சொத்தவிளையிலேருந்து மணக்குடி போகிற வழியில் தான் கடற்கரை சைடில் 1 ஏக்கர் 5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. பீச்சுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் அந்த பிளாட்டு. இதான் பீச்சு. பீச்சுக்கு நேராக ஆப்போசிட்டில் இதான் லேண்டு. நீங்கள் பீச்சு பக்கத்தில் கெஸ்ட் ஹவுஸ் கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். ப்ரைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிடலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.